வணக்கம்.
அனைத்தும் பொய்யே. வெம்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்தழுவாள் பொய்யே, தம்பலம் தின்பாள் பொய்யே, சாகிறேன் என்பாள் பொய்யே. அம்பிலும் கொடிய கண்ணாள் ஆயிரஞ் சிந்தையாளை நம்பின பேர்களெல்லாம் நாயினும் கடைய ராவாரே. தியங்குவாள் விழுவாள் மேல் விழுந்தழுவாள் எச்சில் தாம்பூலத்தையும் உண்பாள் உன்னுடனே கூட இறப்பேன் என்பாள். இவை யாவும் பொய்யேயாகும். இவ்வித சாலங்களமைந்த பல தந்திரங்களை உடைய அம்பினும் கொடுஞ் செய்கைகளைக் காட்டும் கண்களை உடைய மங்கையரை நம்பின பேர்கள் எல்லாம் நாயினும் கீழ்ப்பட்டவரே யாவர்.
ஒன்றுக்கு ஒன்று பகை. கர்ப்பந்தான் மங்கையருக்கு அழகு குன்றும். கேள்வியில்லா அரசனால் உலகம் பாழாம். துர்ப்புத்தி மந்திரியால் உலகுக்கு ஈனம். சொற்கேளாப் பிள்ளைகளால் குலத்துக்கு ஈனம். நற்புத்தி கற்பித்தால் அற்பர் கேளார். நன்மை செய்யத் தீமையை உடன் நயந்து செய்வார். அற்பரோ டிணங்கிற் பெருமை தாழும். அரிய தவம் கோபத்தால் அழிந்து போமே. மங்கையர்க்குக் கர்ப்பத்தால் அழகு குறையும். கேள்வி ஞானமில்லா அரசனால் உலகு பாழாகும். அரசாங்கத்துக்குத் துர்ப்புத்தியுள்ள மந்திரிகளால் கெடுதியுண்டாகும். அறிவில்லார்க்கு நல்ல புத்திகளைச் சொன்னாலும் கேளார். நன்மை செய்பவர்க்கு உடனே தீமையையே பாராட்டிச் செய்வார். இவ்விதமான சிறியவர்களோடு கூடினவர் மகிமை குறையும். கோபத்தினால் அருமையாகிய தவம் சிதைந்து போகும். இவை இவை ஆறும் ஆபத்துக்கு உதவாது. தன்னுடன் பிறவாத் தம்பி தனைப் பெறாத் தாயார் தந்தை அந்நியரிடத்துச் செல்வம் அருள் பொருள் வேசியாசை மன்னிய வேட்டின் கல்வி மறுமனை யாட்டி வாழ்க்கை இன்னவாம் கருவம் ஆறும் இடுக்கத்துக்கு உதவாதன்றே. உடன் பிறவாத சகோதரன், தன்னைப் பெறாத தாய் தந்தையர், பிறரிடம் உள்ள செல்வம், பொருளிச்சை கொண்ட வேசியராசை, ஏட்டில் எழுதியிருக்கும் கல்வி, அயலான் மனைவியோடு கூடிய வாழ்க்கை இந்த ஆறு வகைகளும் தக்க சமயத்துக்கு உதவமாட்டா.